அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு, யாரும் தவற விடக்கூடாத ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, இறுதி வரைக்கும் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய ஒரு பௌர்ணமி அவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு பௌர்ணமி. அந்த பௌர்ணமி தினத்தை எக்காரணத்தை கொண்டும் நம்ம யாருமே தவற விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களில் பிரபஞ்ச ஆற்றலோட சக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் அந்த மாதத்தில் 2 நாட்கள் மற்ற எந்த வேலையும் செய்யாமல் பௌர்ணமி அமாவாசை போன்ற தினங்களில் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அதுக்கப்புறம் தெய்வங்களோட வழிபாடெல்லாம் செய்வதற்கு அதை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பௌர்ணமியில் நம்ம கிரிவலம் வந்து அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம் உடம்புக்குள்ளார ஊடுருவ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மலைக்கோவிலை சுற்றி கிரிவலம்லாம் வரோம். அதனால தான் அதெல்லாம் வந்து முன்னோர் காலத்திலேருந்தே அப்படி வந்து அதை வழிவகுத்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரிக்கரைகள், நதிக்கரைகள்லாம் வந்து பெண்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த பௌர்ணமி இரவில் கூட்டாஞ்சோறு மாதிரி செஞ்சு சாப்பிட்றது, சித்திரன்னங்கள் செஞ்சு அதை வந்து சாப்பிட்றது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருப்பது, இது எல்லாமே எதற்காக அப்படின்னா அந்த நில ஒளியில் நம்முடைய உடம்பு படணும். அந்த நில ஒளி நமக்குள்ள ஒரு மாபெரும் மாற்றத்தை, மனமாற்றத்தை ஏற்படுத்தும், நல்ல ஒரு தைரியத்தை, தன்னம்பிக்கையை, ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படியான வழிமுறைகள்லாம் நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்தார்கள். அதுலேயும் நாளைக்கு சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. நாளைக்கு வந்து ப்ளூ மூன் டே அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அது என்னங்க ப்ளூ மூன் டே? நிலாவை பார்த்தா ப்ளூ கலரில் இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம சாதாரண கண்களை கொண்டு பார்த்தோன்னா நீங்கள் அவ்வளோ தெளிவாக பார்க்க முடியாது. இதே நீங்கள் வந்து அந்த பிளானட்டரி சென்டருக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த நிலவை வந்து நன்றாகவே பார்க்க முடியும். மற்ற நாட்களில் இருக்கக்கூடிய நிலவோட ஒளியை விட நாளைக்கு நிலவோட ஒளி ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதை மாதிரி அளவுலேயும் ரொம்ப பெரிதாக இருக்கும். இது வந்து எப்பயாவது ஒரு தடவை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு வருஷத்தில் 12 பௌர்ணமி வருது, மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில மாதங்களில் 30 நாள், சில மாதங்களில் 31 நாள். ஸோ அந்த வருஷ கடைசியில் ஒரு 10 நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும்போது அது வந்து 2-3 வருஷத்துக்கு சேர்ந்து ஒரு 30 நாளாக மாறி அது வந்து ஒரு பௌர்ணமியை உருவாக்கும். அப்படி வரக்கூடிய பௌர்ணமி தான் இந்த ப்ளூ மூன் டே. எல்லா வருஷமும் இந்த ப்ளூ மூன் டே வரும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதிக சக்தி வாய்ந்ததாக இந்த ப்ளூ மூன் டே வந்து கருதப்படுது. அந்த பூமிக்கு மிக அருகில் அந்த நிலவு இருக்குமா, அதனால் அதோட உருவமும் அதோட வெளிச்சமும் மற்ற பௌர்ணமிகளை விட ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கூட நம்ம அத்தி பூத்த மாதிரி ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, எப்பயாவது ஒரு தடவை நிகழக்கூடிய நிகழ்வை தான் நம்ம வந்து அத்தி பூத்த மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை மாதிரி இங்கிலீஷ்லேயும் ஒரு ஃப்ரேஸ் இருக்குது, once in a blue moon அப்படின்னா எப்பயாவது ஒரு தடவை. அந்த ப்ளூ மூன் தான் நாளைக்கு நிகழப்போகிறதுங்க.
நாளைய தினம் ஆகஸ்ட் 19 ஆவணி அவிட்டமும் வந்து சேர்ந்து வருகிறது. இந்த ஆவணி பௌர்ணமியில ஆவணி அவிட்டமும் சேர்ந்து வருகின்றது. அதுவும் ஒரு தனி சிறப்பு. பூணூல் மாத்துவது, புதிய வேதங்களை கற்பதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இந்த நாள் கருதப்படுது. நாளை இந்த பௌர்ணமி அன்று நிறைய பேர் சத்யநாராயண பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இது கருதப்படுது. அல்லது சக்தி கலச பூஜை, பெண் தெய்வங்களுடைய வழிபாடை இந்த நாளில் நம்ம நிச்சயமாக செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். சந்திர சகோதரியாக அவங்க வந்து திகழறாங்க. அம்பிகையோட முகம்தான் நாளைக்கு வந்து ரொம்ப பிரகாசமாக வானத்தில் தெரியுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது, அதை மாதிரி நிறைய பூஜைகள் செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக நாளைய தினம் கருதப்படுது. இப்போ இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நாளில் ஒரே ஒரு கைப்பிடி இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகள் தீர்ந்துடும். இந்த காலகட்டத்தில் எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே பொருள் பணம் தான். அந்த பணமானது உங்களிடம் வெகு எளிதில் வந்து சேரும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். என்ன பொருள், அது என்ன பொருள் நம்ம நாளைக்கு வாங்கணும்? ஒரே ஒரு கைப்பிடி போதும். இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு நேரம் இருக்குது. நாளைக்கு இந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை உங்களுடைய பூஜை அறையில், இதற்கு குறிப்பிட்ட நேரம் காலம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாளைக்கு முழுக்க பௌர்ணமி இருக்குது. அதனால நாளைக்கு இரவு நீங்கள் 12 மணிக்குள்ளார ஒரே ஒரு கைப்பிடி நெல் மணிகள் இதை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சிங்கனாலே போதுமானது. ஒரு தட்டில், ஒரு பித்தளை தட்டுலையோ செப்பு தட்டுலையோ இல்லை பித்தளை கிண்ணத்துலேயோ நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும். நீங்கள் பூஜை, பெரிய பூஜை செய்யணும், நெய்வேத்தியம் வைக்கணும், அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி நெல்மணிகளை வாங்கி நீங்கள் வைக்கணுங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பூஜை சாமான் விற்கக்கூடிய கடைகளில், ஹோமம் சாமான்லாம் விற்கக்கூடிய கடைகளில் இந்த நெல்மணிகள் கிடைக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த நவதானிய செட்லேயும் இது இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் நாளைக்கு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, காலையிலேருந்து இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் ஒரு கைப்பிடி நெல்மணிகளை மட்டும் நீங்கள் வந்து வைங்க. சந்திர பகவானை மனதார வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. ஏன் வந்து இந்த நெல்மணிகள் வச்சா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவானுக்குன்னு தனி தானியம் வந்து இந்த நெல்மணிகள் தான். ஸோ அவரை வேண்டிக்கிட்டு இதை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய மனது வந்து தெளிவாகும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை வந்து மனக்குழப்பம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இதை மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நிறைய இருக்குது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை காட்டிலும் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் நிறைய பேர் தவிக்கிறாங்க.
அதற்கு சரியான தீர்வும் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதை மற்றவங்களும் சரியாக கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்குது, அதனால தான் இவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. இந்த மனசார்ந்த விஷயங்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன் தான், மனோகாரகன் அப்படின்னு அழைக்கக்கூடியவர். ஸோ தெளிவான மனது இருந்தாலே தைரியமான தன்னம்பிக்கையான எந்த சூழலையும் தைரியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வேணும்னா சந்திர பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேணும். அதனால் நீங்கள் நாளைக்கு இதை வச்சுட்டு ஒரு கைப்பிடி நெல்மணியை வச்சுட்டு நீங்கள் சந்திரனை, பூர்ணமாக இருக்கக்கூடிய சந்திரனை இரவு நேரங்களில், அதாவது மாலை அவர் வந்து வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய நேரத்தில் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அப்படி நீங்கள் வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களால் சமாளிக்க முடியும். எப்படி செலவை கண்காணிக்கிறது அப்படிங்கிறத சமாளிக்க முடியும். அதனால் நாளை வந்து எல்லாருமே இந்த, அதாவது வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி நெல்மணியை எடுத்து உங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட ஜஸ்ட்டு குடும்பத்தில் ஒருத்தவங்க யாராவது ஒரு கைப்பிடி வச்சுட்டு மற்ற அனைவரும் அதை வந்து ஜஸ்ட்டு தொட்டு கும்பிட்டு அவங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கிட்டாலே நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதை மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கில் சிக்கி இருப்பவங்க, இவங்க எல்லாருமே நாளைக்கு இந்த நெல்மணி பரிகாரத்தை அவசியம் அவங்களுடைய பூஜை அறையில் செய்யணும். அதனால் தவற விட்டுடாதீங்க. இது வந்து நாளைக்கு இரவு மட்டும் உங்கள் பூஜை அறையில் இருந்தால் போதும். மறுநாள் நீங்கள் பறவைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தினம்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக பறவைகளுக்கு நீங்கள் உணவாக கொடுக்கலாம். ரொம்ப புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.